அழகி.
அழகுல சிறந்தவா.
பெண்ணை கண்டார், தன்னை மறந்தார், தவத்தை மறந்து விட்டார்.
இந்த பத்மாசூரன்
பத்மாசுரன் கோபங்களை கொண்டு நீங்கள் இருவேர்களுமே என் முன்பாக இப்படி தேவதாசிகளாக இருந்து நீங்கள் நாட்டியம் ஆடினதுனால்தான் என் தவம் கலைந்து விட்டது.
ஏன் தவத்தை கலைஞ்சு வச்சா
பிடிங்கள் உங்களுக்கு சாபத்தை, இனி நீங்கள் கைலாசம் போகக்கூடாது.
பிடி உனக்கு தவத்தை. ஆமா,
நீங்க இருவேர்களுமாக உயர்ந்த குலத்திலே பிறந்து பகடை வீட்டிலே வளர்ந்து வருவீர்கள் போங்க என்று சாபம் கொடுத்தார்.
பிறந்து போங்க, தாழ்ந்த குலத்தை வளரிய போங்க. ஆமா,
இவ இரண்டு பேரும் என்ன சொல்லுகிறாள்?
என்ன?
நாங்கள் ஒரு பிராமணால் வீட்டிலே பிறந்து பகடை வீட்டிலே வளர்ந்தோமே, ஆனா நீங்களும் எங்களைப் போலவே பிராமணராகவே பிறந்து பகடையின் வீட்டிலே வளரும் எங்களை மனம் முடிக்க வேண்டும் என்று இவள் சாபம் கொடுத்தாளாம்.
ஆமா ஆமா. பர இவ எங்க சும்மா இருப்பாளா?
அவர்தான் இந்த ஐயா முத்துப்பட்டே.
ஆரியப்பட்டனும்.
அந்த ரம்பை ஊர்வசி தான் இந்த இரண்டு பிள்ளைகளும்.
ஓ, இந்த ஏழு பெண் குழந்தை.
இது இந்த நாகத்துக்கு கண்ணுக்கு தெரியுது.
ஆமா
இது தெய்வலோகத்து பிள்ளைகள், சாதாரண குழந்தைகள் அல்ல.
ஆமா. செய்வலோ ஒத்தி குழந்தை.
இதுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டும் என்று நாகம் வந்து கொடை பிடிக்க, நாகம் வந்து நாகம் வந்து கொடை பிடிக்க, கொடை பிடி இரண்டு குழந்தைக்கு தான் நல்ல பாம்பு தாளாட்ட தாளா,
ஐயா வந்து கொடை பிடிக்க, அவளுக்கு கொடை பிடிக்க கொடை பிடிக்க குழந்தைக்கு தான் தாலாட்ட தாலாட்ட
நல்ல பாம்பு தாளாட்ட.
தாலாட்ட தாலாட்ட கொடை பிடிக்க கொடை பிடிக்க.
ஆமையா
போடு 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 போடு.
கூவையது கொலவை போட, கூவையது கூவையது கொலவை போட,
கூவ வந்து கொலவ ஓட கொலவ ஓடா கொலவ ஓடா கொலவ ஓடா.
கொலவை போட, குள்ள நரி தாளாட்ட,
தாலாட்ட தாலாட்ட
குள்ள நரி தாளாட்ட தாளாட்ட.
தாலாட்ட தாலாட்ட. யா கொலவ ஓடா கொலவ ஓடா.
ஆமையா
ஆக்க குள்ளானாரு தாலாட்ட. போடு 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 போடு.
பிள்ளைக்கு மானு வந்து பாலூட்ட, மானு வந்து பாலூட்ட,
ஓ ஆ
மானு வந்து பாலூட்ட,
மானு வந்து பால் ஊட்ட
மானு வந்து பாலூட்ட, மயிலு வந்து விசிறி போட,
பால் ஊட்ட. விசிறி போட விசிறி போடா விசிறி போட விசிறி போடா.
மயிலு வந்து விசிறி போட,
போடு போடு போடு.
மயிலு வந்து விசிறி போட.
மயில் வந்து
அப்படி வனத்தில் உள்ள மிருகமெல்லாம் பாதுகாப்பா இருக்கு.
ஓ ஏ
அப்படி இரண்டு குழந்தைகளையும் யாராவது வரும் நாள் வரைக்கும் ஐந்து தலை நாகமோ காவல் காத்து கொண்டு இந்த குழந்தைகளுக்கு அமிர்தம் கொடுக்க வேண்டுமே.
நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். ஆமா ஆமையா.
கொம்புத்தேன் கொண்டு வந்து வாளால் கொடுத்து வளர்த்து வருகிறது.
ஆமா.
அப்படி வளர்ந்து வரும் பொழுது என்ன நடக்கு தெரியுமா?
என்ன ஐயா?
ஆலடி ஒரு ஏர்மாபுரம் அழகைச்சவன் நல்லூரில
ஓ ஓலே
வாழ பகடையுமா
ஓ
வள்ளியான பெண்ணவளும்
வாழோயா ஏமோ ஆண்டுவாரோ
மன்னவனும் தேவையுமா மனமகிழ்ந்து கொண்டவனும் தேவையுமா குணமுடனே வாழ்ந்து வாரார்.
ஏமோ வாரோ
வாழ்ந்து வரும் நாளையிலே ஆலடி ஊர் ஏர்மாபுரம் அழகேச்சவநல்லூர்ல வாழப்பகடையும் மனைவி வள்ளியானவர்கள்
லேயா. அந்த வள்ளியானவளும்
இருவேர்களுமே செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா,
வாழப்பகடைக்கும் வள்ளிக்கும் அதிக காலமா பிள்ளை இல்லை.
அவளுக்கு புத்திரவாக்கியம் கிடையாது.
அப்படி இருந்தபோது வாழப்பகடைக்கு வேலை என்ன?
என்ன என்ன
சிங்கம்பட்டி சமீந்தாருக்கு
அங்கதான் குடி பார்க்காரு.
பசுக்கடை காவல் அவருக்கு.
அங்க சிங்கம்பட்டி சமையல் குடி பார்க்காரு.
அப்படி இருக்க வள்ளியானவள் வாழப்பகடையிட்ட பிள்ளை இல்லாமல் பெருங்கவலை கொண்டு அழுது புலம்புகிறார்.
ஆமா, நீ இப்படி பிள்ளைகள் புலம்பிக்கிட்டு இருக்காத சாமி,
சுவாமி, பிள்ளை இல்லா வாசல்ல சாதம் எனக்கு புழுவா இருக்கு, முதல இல்லா சாதம் எனக்கு மருந்தா தோணுது.
நீ இப்படி புலம்புதியா தோணுதா?
ஏண்டி ஏ வள்ளி, பசுக்கடைக்கு நான் காவலுக்கு போனோம்.
ஏண்டி ஏ வள்ளி, பத்துக்கடை மந்தத்துக்கு காவலுக்கு போனோம்,
இப்ப நான் போகலைன்னா சிங்கம்பட்டி சமீந்தார் என்னை ஆக்கின பண்ணி போடுவார்.
நேரம் பொழுது ஆகுதுலா.
மணி என்னாச்சு?
என்னாச்சு?
நான் பசுக்கடைக்கு போறேன்.
ஆமா,
பனிரெண்டு மணி ஒரு நிமிஷம் தவறாம எனக்கு சாப்பாடு கொண்டு வந்துடணும்.
எனக்கு பசுக்கடைக்கு சோறு கொண்டு வந்துடணும்.
ஏண்டி வள்ளி, சாப்பாடு கொண்டு வரும்போது இன்னைக்கு கூட ரெண்டு மூணு வகை கொண்டு வாடி.
ஏண்டி வள்ளி, ஆமா, அவன் அந்த கூட்டெல்லாம் கறியெல்லாம் கொண்டு வாமா,
எப்ப பார்த்தாலும் ஒரே வகை கறியா கொண்டு வராத.
கொண்டு வராத.
அதோட கொஞ்சம் கல் கஞ்சா கொஞ்சம் அவின்னு எடுத்துக்கோ.
கள்ளு கஞ்சா இதெல்லாம் நல்லா சுருட்டுக்கிட்டுலாம் கொண்டு வந்துக்கோ.
பனிரெண்டு மணிக்கு எனக்கு சாதம் கொண்டு வரணும், ஒரு நிமிஷமும் தவறப்படாது, நான் பசி பொறுக்க மாட்டேன்.
அதோடு இன்னொரு வேலை உனக்கு தெரியுமா?
இன்னொரு வேலை உனக்கு இருக்கு, தோல் அழுக வைக்கணுண்டி.
என்ன? ஆட்டு தோலும் மாட்டு என்ன?
ஏ வள்ளி, ஆவரம் பட்டையும் வெட்டியாந்து போட்டுரு.
அப்பதானே ஆட்டு தோலும் மாட்டு தோலும் அழு வைக்க முடியும். ஆவரம் மட்டும் வெட்டணும்ல. ஆமா, ஒரு எத்தனை வேலை.
வெட்டியாந்து போட்டுருவியா? பன்னெண்டு மணிக்கு சோறு கொண்டு வந்துருவியா? இன்னைக்கு பாப்போமே, நீ வாரதை பாப்போமே.
ஆ பாப்போமே.
பனிரெண்டு மணி ஒரு நிமிஷம் தவறக்கூடாது என்று வாழப்பகடையோ பசுக்கடை காவலுக்கு சென்றார்.
ஆமா ஆமா ஆமா. மந்தத்துக்கு வந்தாரு.
அவ வள்ளி பார்த்தா பன்னெண்டு மணிக்கு சோறு கேட்டிருக்காரே, அதோட இன்னைக்கு ரெண்டு மூணு வகை கறி கேட்காரே, என்ன கொண்டு போய் கொடுக்கலாம் என்று வள்ளியானவா அதிகாலையிலே குளித்து நீராடினா.
என்னையா கேக்காரா கேக்காரா கொடுக்கலாம் அந்த வாழை பகடைக்கு ஐயாவோ
அந்த அருமமாக வள்ளியவா ஆளனான பகடைக்குத்தான் ஆகாரம் பொங்குதா.
ஓகே
பரு அரிசி சோறு பொங்குனா
தொண்டையில் இறங்காதா? ஏன் அந்த பரியரிசி சோறு சாப்பிட்டா வயிறு கெத்து கெத்துன்னு இருக்கும்.
பரு அரிசி சோறு பகடைக்கு தொண்டையில முழுங்க முடியாதான்.
அப்படியாடா? ஆ
சம்பா அரிசி சோறு பொங்குனா அவர் சாப்பிட மாட்டாராம்.
ஆ
பொடியரிசி சோறு பொங்கி பொட்டை கோழி கறி சமை ஆத்து நண்டு கொண்டு வந்து நண்டை இடிக்க ரசமா ஐர மீனை கொண்டு வந்து அவியல் போல கிண்ட மீனை கொண்டு வந்து கூட்டு போல அவ உழுவ மீனை பொரியலா பொரிச்சா பண்ணா மீனை கொண்டு வந்து பச்சடியா நத்தைய பொரிச்சால ஊமச்சிய குழம்பு வச்சா கன்று குட்டி உப்பு கண்டோம் கருவை வறுத்தா எரும மாட்டு இளவருப்பா பசுவ மாட்டு உப்பு கண்டோம் பக்குவமா பெட்டியில சாதம் வைத்தா சட்டியில கறி குழம்பு குப்பியில சாராயம் குப்பியில அவ குடுவையில தென்னங்கள்.
வாங்கியா கரிசமத்தே கொண்டு வந்து இருக்காளே வைக்காள கொண்டு வந்து வைக்காள கொண்டு வந்து வைக்காளே கொண்டு வந்து காளே கொண்டு வந்து வைக்காள. ஆமா ஆமா பகடைக்கு காளே உப்பு கண்டோ வறுத்து வைத்தா உப்பு கண்டோ வறுத்து வைத்தா. ஆமா ஆமா அராயோ சாராயோ தென்னங்கள்லாம் பகடைக்கு அவளுக்கு குடுவையில தென்னங்கள்லாம்.
ஐயா பத்து மணிக்குள்ள இத்தனையும் சேகரிச்சிட்டா.
தன் கணவனுக்கு பகடைக்கு செய்தாள்.
பொடியரிசி சோறு, பொட்டைக்கோழி குழம்பு, மொழி கருப்பரிசி சாதம், முட்டைக்கோழி குழம்பு எப்படி இருக்கும்?
நல்ல பொங்கி பொரிச்சா அழகா இருக்குமே.
ஆத்து நண்டை கொண்டு வந்து உரல்ல போட்டு இடிச்சா,
நல்ல ரசமா வச்சுட்டா பகடைக்கு.
நண்டை இடிச்சு ரசம் வச்சா, நத்தைய பொரிச்சா, ஊமச்சிய குழம்பு வச்சா, ஐர மீன் அவியல் போல் வைக்கலாம், பிறக்கி போட்டது மாதிரி இருக்கு.
குழம்பு வச்சு வச்சுட்டா. ஆமா பகடைக்கு வைக்கணுங்களா?
உழுவ மீனை பொரிச்சா, பண்ணா மீனை நல்லா புளிய சுள்ளுன்னு கரைச்சி பச்சடி மாதிரி வச்சிருக்கா.
பொட்டியில சோறு வச்சுட்டா.
பத்து மணிக்குள்ள இத்தனையும் சேகரிச்சா.
ஆமா
பெட்டியில சாதம், சட்டியில கறி குழம்பு, குப்பி சாராயம், குடுவ தென்னங்கல்லு.
எல்லாம் பகடைக்கு தயாரா இருக்கு.
நம்ம வீட்டில் ஒரு கிலோ மீன் வாங்கி கொடுத்தோம்னா அன்னைக்கு சாப்பாடு அஞ்சு மணிக்கு தான் கிடைக்கும்.
விடிய விடிய உரசி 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 கழுவ மாட்டா.
உரசத்துக்கெல்லாம் வேலை இல்லை, கடைக்காரனு நல்லா நறுக்கி கொடுத்துருந்தாரு.
ஆமா
இவ்வளவு அதை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து கழுவி எடுத்து வச்சுட்டு சோத்தை வடிச்சிருந்தாளுவ.
ஆமா படிச்சிருந்தா.
இந்த மீனை ரெடி பண்ணதுக்கு செல்ல முத பார்த்து மீன் குழம்பு,
ஆமா அதான் கூட உப்பு அள்ளி போட்டுருவா. ஏன் இருக்காது.
அதுக்கு மசாலா சேகரிக்க ஒரு டைம் ஆயிருது.
ஆமா
அடுத்து மீன் குழம்பு என்ன என்ன ஊற்றணும்,
ஆமா மண்ணெண்ணெய் ஊத்தலாமா?
மண்ணெண்ணெய் அவங்க அம்மாவுக்கு ஊற்றி கொடு.
இல்ல கேட்க நல்ல எண்ணெய் ஊத்தணும் குழம்புக்கு.
நல்ல எண்ணெய் ஊற்றணும்.
ஆமா,
அடுத்து எப்படி தாளிக்கணும்,
சட்டியில் விட்டு தான் தாளிக்கணும்.
அப்புறம் மீன் வறுக்க வறுவலுக்கு மசாலா என்ன சேகரிக்கணும், எப்படி நேரம் ஊற வைக்கணும், மட்டப்பாலை வெயிலில் காய வைக்கலாமா பிரிச்சுக்குள்ளே வைக்கலாமா,
ஆ ஆ ஆ ஊற வைக்கணும். ஏன் மழையில காய வச்சானே படக்குன்னு காஞ்சிடாது. ஆமா,
இத்தனையும் பார்த்து பார்த்து முடிக்க டயம் அஞ்சு மணி ஆயிரும்.
ஆனா பகடை அப்படி செஞ்சாளா?
ஆனால் வள்ளியானவா பத்து மணிக்குள்ள அத்தனையும் சேகரித்து இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கு.
பொட்டிலையும் சட்டிலையும் வச்சுட்டா. அவன் சொன்னார்லா,
அவரை ஆவரம்பட்டை வே வெட்டியாந்து போட சொன்னாரே, பன்னெண்டு மணிக்கு தானே போனோம்.
சொன்னார். அவரும் பட்டா போனோம்.
வள்ளியான பெண்ண வேளோ பழைய சாக்கு கையில் எடு பன்னருவா ஓலைப்பட்டி கக்க ஓடி வாரா வள்ளியா சுழியத்தைய வாசலுக்கு வவ்வால் ஓடும் ஆவரங்காட்டுக்கு அருமமாக வாரபோது ஐந்து தலை நாகம் பார்த்தது.
எடுத்தே கையில் எடுத்தே கக்கத்தில் வைத்தே யாவோ தலைக்கு சமதக்கு ராளே. அண்ணா வார வள்ளி புள்ள இல்ல அவளுக்கு.
அதோ வள்ளி வாராளே, அவளுக்கு ஏற்கனவே குழந்தை இல்லை.
அம்மா
நம்மளும் எத்தனை நாள் தான் இந்த பிள்ளையை பாதுகாப்பாக வச்சிருக்க முடியும்?
பாதுகாப்பா வளர்க்க முடியும்.
அந்த வள்ளி வந்து இந்த குழந்தைய வந்து எடுத்துட்டு போகணும்னா என்ன செய்யலாம்?
யாய் செய்யலாம்
ஆபத்துக்கு பாவம் இல்லை, இந்த குழந்தைய அழ வைக்கணும்.
கிடையாத. ஆமா
அழும் குரல் கேட்டாதான் அந்த அம்மா ஓடியாந்து பிள்ளையை எடுப்பா என்ற ஐந்து தலை நாகமானது
ஆமா ஆமையோ
வாளால சுழட்டுதையா, வாளை கொண்டு குழந்தை வலது தொடையில் அடிக்குதையா.
சோழட்டுதையா சோழட்டுதையா குதையா ஆடு குதையா போடு போடு வலது தொடையில அடிக்குதையா
வாளால் ஐயா அடித்த அடி பொறுக்காமல்
பொறுக்காமலும் யா போடுதையா
அழுகுரல் போடுதையா. கூவா நல்ல கூவா என்று
டேயா தயதேயா கேட்டே
குரலோச போடும்போது குழந்தை சத்தம் காதில் கேட்டு அந்த வள்ளி அவ ஓடி வாரா.
வாரோ.
ஐயையோ எங்கேயோ பிள்ளை சத்தம் கேட்க
எங்கேயோ புள்ள குரல் கேக்கு.
ஓலைப்பட்டி பழைய சாக்கு பன்னர் வாழை எரிஞ்சா உசல மரத்தின் அடியிலே வந்து குழந்தைய பார்த்தா ஐயையோ ஐய உணரல, கொப்புள் கொடி அறுக்கலிய, இந்த குழந்தை யாரு பிள்ளைன்னு தெரியலையே.
ஓடக்குள்ள தூரம் எழுந்துட்டா சிவசூரியமா இருக்கா. ஐயோ உணர் இல்லையா, கொப்புல இருக்கு இல்லையா, காட்டுக்குள்ள யாராவது.
ஒரு காலத்திலே வள்ளிக்கிழங்கு எடுத்த கிடங்குக்குள்ளே புள்ளிமான் வள்ளியை பெற்று விட்டு போனது மாதிரி எந்த மாராசியும் மாசம் தெரியாம வந்துட்டாளோ, காட்டுக்குள்ள குழந்தையை பெற்று போட்டுட்டாளா?
ஆமா ஆமா சிலவளுக்கு மாசம் தெரியாட்ட ரயில போனா ரயில தான், கார்ல போனா கார்ல தான்.
ஏனே நீங்க சொன்னது உண்மைதான்.
ஆமா
அன்னைக்கு செல்லுல நியூஸ்ல வந்துருந்துச்சு, ட்ரெயின்ல ஒரு அம்மா.
ஆமா மாசம் அவளுக்கு தெரியல,
நீங்க நாங்க இங்க பொய் தான் சொல்லியேன்னு பார்த்தேன்.
எனக்கு தான் தெரியும்ல.
பத்தியாளா? நீங்க உலகத்துல பிறந்ததுல இருந்தே இருக்கீங்கள.
ஆமா, சிலருக்கு மாசம்னா காட்டுக்கு போவா.
அவ பேத்தியாளுக்கு அவர் தான் பேர்காலம் பார்த்துருப்பார் உங்களுக்கு.
அப்ப காட்டுல மாசம்னா காட்டுல புள்ளைய பத்து போட்டு வந்துருவா.
ஓ, அதுக்கு தான் காட்டு மாடம்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆ ரயில் அப்ப கிச்சு கிச்சு ரயில் அப்ப. ஆனாலும் மாசம் முன்ன பின்ன அவளுக்கு தெரியாதுல,
வள்ளியானவா ஐந்தாறு சத்தம் போட்டா அழுக்கம் கிழுக்கம் இல்லை.
கிடையாது.
அப்போ இந்த குழந்தை நம்மளுக்கு தான்.
அப்படி சத்தம் கொடுப்போம்,
பிள்ளை இல்லாதவளுக்கு பிள்ளைய கண்டா எப்படி இருக்கும்?
கூட்டு பார்ப்போம்.
ஏழு கிடாரம் திரவியம் கிடைச்சத மாதிரி இருக்கும் இல்லையா?
ஏமி ஆ
ஆ, அக்கம் பக்கம் பார்த்தா ஆளரவம் தெரியல.
ஏமி ஏமி செப்பு இங்கிட்டு சூடு,
ஆத்தா அண்ணாச்சி வீடியோ எடுக்கவோ.
எங்கிட்டாவது யாராவது இந்த காட்டுக்குள்ள நிக்கலா? ஏமி செப்பு இங்கிட்டு சூடு, இங்கட சூடு, அப்படி யாராவது காட்டுக்குள்ள நிக்கலான்னு சத்தம் போட்டா யாரும் இல்லையா? அம்மா
அந்த வள்ளியான பெண்ணவளும் பிள்ளையை.
ஓ.